வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. சோதனைக்கு மேலே சோதனை, போதும்டா சாமி அப்படின்னு கஷ்டங்கள் தொடர்ந்து வரும்பொழுது ரொம்ப விரக்தி ஆயிடுறேன். இதுக்கு என்ன செய்கிறது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
சோதனை மேல் சோதனை, தொட்டதெல்லாம் தோல்வி, என்னதான் செய்வது என்கிற போது ஒரு விரக்தி, வெறுப்பு, வாழ்க்கை மீது பிடிப்பு இல்லாத ஒரு நிலை. பெரும்பாலானவர்களுக்கு இந்த அனுபவம் எப்பொழுதாவது ஏற்பட்டிருக்கலாம். ஒரு சிறு கதை. ஒரு கப்பல் நடு கடலில் மூழ்க அதிலிருந்த குப்பு மட்டும் எப்படியோ ஒரு பலகையை பிடித்து ஒரு தீவை அடைந்து நாம் தப்பிச்சிட்டோம் என்ற ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறார். ஆனால் அந்த தீவிலோ மனிதர்கள் யாருமே இல்லை. ஆனால் ஒரே ஒரு குடிசை மட்டும் இருந்தது. அங்கு இருந்த பழங்கள், காய்கறிகள் அதை உண்டு யாராவது நம்முடைய உதவிக்கு வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு இறைவனை வேண்டிக் கொண்டிருந்தார். 4 நாட்கள் ஓடிவிட்டன. சாப்பாடு தேடி சென்று வீடு திரும்பியவருக்கு அதிர்ச்சி. குடிசை வீடு தீப்பிடித்து பயங்கரமாக எரிந்து கொண்டிருந்தது. கடவுளே, என்னை காப்பாற்ற மட்டும்தானே உன்னை நான் தினமும் வேண்டினேன், உனக்கு இரக்கமே கிடையாதா? ஏன் இப்படி எனக்கு மட்டும் சோதனை? இருந்த குடிசையும் இப்பொழுது போய்விட்டது. இரவு தூங்குவது எப்படி? ஒரு 2 மணி நேரம் கழித்து ஒரு கப்பல் அவனை நோக்கி வருவதை பார்த்தார். ஆகா, நம்மளை யாரோ காப்பாற்ற வருகிறார்கள் என்ற ஒரு சந்தோஷம். வந்தவுடன் அவர்கள் சொன்னார்கள், எங்கேயோ ஒரு தீ எரிகிற மாதிரி தெரிந்தது, ஏதோ ஒரு பிரச்சனை என இங்கே வந்தோம் என்று கூறி சுப்புவை காப்பாற்றி விட்டார்கள். கொஞ்சம் யோசித்து பார்த்தால் இறைவன் எதை செய்தாலும் கருணையோடு நம்மை காக்கவே ஒவ்வொரு கணமும் காத்திருக்கிறான். அவன் தரும் சோதனைகள் அனைத்தும் முதல் விஷயம் நம்மை வேறு ஒரு பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்ற, அல்லது இரண்டாவது விஷயம் நாம் வாழ்கின்ற முறை தவறு, சரியான திசையில் நம்மை திசை திருப்ப சோதனைகள் வருகிறது.
அல்லது மூன்றாவது விஷயம், அதே சிக்கல் பல நாட்கள், பல மாதங்கள், பல வருடங்கள் தொடருமானால் நான் ஏதோ ஒரு குணத்தை, செயலை மாற்ற வேண்டும் என்பதற்காக இறைநிலை சிக்கல்களை அப்படியே வைத்திருக்கிறது. நான் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் ஏதோ இருக்கிறது, அது என்ன என சிந்தித்து மாற்றிக்கொண்டால் சிக்கல் தானாக விலகிவிடும். அல்லது நாம் ஒரு சிறு முயற்சி எடுத்தால் போதும், விலகிவிடும். அல்லது நான்காவது விஷயம், நான் பெர்ஃபெக்ட் சார், என்னிடம் எந்த தவறும் இல்லை, கெட்ட குணங்களும் இல்லை என்றால் வேறு ஏதோ ஒரு பெரிய சாதனையை செய்வதற்காக, சாதிப்பதற்காக கடவுள் இந்த சோதனைகள் மூலம் என்னை தயார்படுத்துகிறார் என்பதே அதன் பொருள். ரொம்ப ரொம்ப குறைந்த அளவிலே ஒரு சில சிக்கல்கள் தவிர, அதாவது பிறருடைய மரணம் முதலியன, மற்ற அனைத்தையும் தீர்க்கக்கூடிய அறிவும் ஆற்றலும் எனக்கு இருக்கிறது என்பது ஆண்டவனின் கணக்கு. நாம் ஏன் நம்பிக்கை இழந்து விரக்தி அடைய வேண்டும்? சோதனைகள், சிக்கல்கள் என்பது நம்மை சிதைக்க வருபவை அல்ல, செதுக்க வருபவை. சிக்கல்களை சவாலாக ஏற்றுக்கொண்டு, இல்லை இல்லை, அதை நான் முன்னேற தேவையான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்த ஆரம்பித்து விட்டால் கண்டிப்பாக வெற்றிதான். சோதனை மேல் சோதனை என்றால் இறைவனின் அருட்பார்வை உங்கள் மீது விழுந்து விட்டது என்பதை நினைவில் கொண்டு சிக்கலை தவிர்க்க மன அலைச்சுழலில் குறைக்க உதவும் அகத்தவத்தையும், வந்த சிக்கல்களை போக்க தற்சோதனையும் நாம் செய்தால் எந்தவித சவால்கள், சிக்கல்கள் வந்தாலும் சரி, நாம் விரக்தி அடையாமல் முயற்சி செய்து எதிர்கொண்டு நம்மால் முன்னேறிக்கொண்டே இருக்க முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்ரிய பயணம். அதற்கே வேதாத்ரியம் வாயேஜ், வேதாத்ரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்ரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.